எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற மூணு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ரவீனா வந்து சொன்ன பச்சை பொய் என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பூர்ணிமா வேற லெவலில் ஒரு வார்த்தை வந்து சொல்லதுக்கு விக்ரம் வந்து வச்சு செஞ்சுட்டாரு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுக்கு சவால் விட்ட நம்ம மாயா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பூர்ணிமா கிச்சன் வேலைகளில் எதுவும் செய்யாமல் சும்மா வந்து தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு, அதையும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக நாலு டாப்பிக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, மாயா சவால் விடுறாங்க விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும். இந்த மாதிரி நீங்கள் அடுத்த வாரம் விஜயவர்மா நாமினேட் பண்ணீங்கன்னா நான் வந்து பண்ணிக்கிறேன், நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம், இந்த இவிபி செட்லேயே தெரியும் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயவர்மாவுக்கு எதிராக ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா திருப்புறாங்க. ஏன்னா அவர் வந்து வெளியே போயிட்டு வந்த கண்டஸ்டன்ட், டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. விசித்ரா இப்போ வந்து விஜயவர்மா மேலே பயங்கர பாசம், அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா வந்து கொஞ்சம் க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணவே மாட்டீங்க, இது வந்து இவிபி மேலே சத்தியம் அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. உடனே இல்லை இல்லை நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க. உடனே அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏ அதெல்லாம் கிடையாது, கேம்னு வந்தால் நான் எப்படினாலும் பண்ணுவேன் அந்த வாரத்துக்கு, நீங்களாம் என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. உடனே who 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 அப்படின்ற மாதிரி நிறைய ஊரை ஏற்றுச்சுரா நரி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லி ஆகணும். இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து விசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க, நீ ரொம்ப பாசமானவல்ல, உங்கள் அம்மா கிட்ட நல்லா பாசமாக இருப்ப அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்றாங்க. அர்ச்சனா கிட்டேயும் வந்து நீ ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது, இல்லை மாயா அளவுக்கு இல்லை, பட் நீயும் க்ளோஸ் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பூர்ணிமாவுக்கு சரவணன் விக்ரம் முதல் முறையாக நோ சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது, பயங்கர இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வேலையை பார்த்துறேன், நீ இன்னைக்கு பண்ணிடுறியா அப்படின்ற மாதிரி பூர்ணிமா கேட்பாங்க, நீ கிச்சன் கிளீனிங்கு. உடனே நான் எதுக்கு பண்ணணும், நான் நாளைக்கு தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி டபால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. உடனே அவங்களுக்கு வந்து அப்படியே ஹர்ட் ஆயிரும். என்னடா அது நம்ம அடிமையாக இருந்தால் இப்போ என்ன திடீர்னு பேசலாம் ஆரம்பிக்கிறான், ஆஹா அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. அடுத்து ரவீனா வந்து ப்ரொமோ ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க சித்தியான்னு தெரில, இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு கிளி கிளிக்கிறாங்க, இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூலையும் வந்து ரொம்ப பெருசாலாம் பேசுகிற மணியை பற்றி மைல்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இந்த வீட்டில் அவங்களுடைய கேம் விளையாடாமல் இவங்க பண்ணுறதுனால மேபி அது வந்து ப்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க, உண்மையாக கூட இருக்கலாம், ஓகேங்களா. ஆனால் ரவீனா சொன்ன பொய் தான் இது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அது வந்து இல்லை போல தெரியுது. ஸோ வந்து கிழிச்சு எடுக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்திங்கன்னா இனிமேல் அவ்வளோதான், உங்களை கிழிச்சிருவேன், உங்களை அரைஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க மிரட்டுறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்கும் பொழுது ஓகே அப்போ மேபி ஏதோ சம்திங் ஹேப்பனிங்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்து இந்த விஷயத்தில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மேபி அவங்க வந்து பொய் சொல்லியிருக்கலாமா, உண்மையை சொல்லியிருக்கலாமா அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் ரவீனா நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எப்பயும் ரொம்ப க்ளோஸாக மணிக்கிட்ட நம்ம வந்து பேசுகிறது, அவங்க கையை பிடிச்சி இது பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணதுனால நமக்கு ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகலை. மேபி அவங்கள உண்மையிலேயே லவ் பண்ணுறாங்களா, இல்லை வந்து உண்மையிலே லவ் பண்ணுற விஷயம் வந்து, ஏன்னா அண்ணன் தங்கச்சி தான் சொல்லிட்டு இருந்தாங்க சுவிட்சர்லாண்டு இதில். ஸோ திடீர்னு இப்போ தான் வந்து காதல் வந்து கைகூடி இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து பூர்ணிமாக்கும் நிக்சனுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு காலைல கிளீனிங் ஒர்க்கில். சண்டைன்னு சொல்ல முடியாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வைங்களேன். அதில் சொல்கிறான் அவன், பூர்ணிமா நீங்கள் என்றைக்காவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா கிச்சனில்? சும்மா உருளைக்கிழங்கு கிரேவி மட்டும் நேற்று பண்ணீங்க, மற்றபடி வேறு என்ன பண்ணீங்கன்னொடனே பிரியாணிக்கு ரைட்டாக பண்ணேன் அப்படி இப்படின்றாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலைங்க, எல்லாம் விஜயவர்மா தான் பண்ணாங்க. ஸோ பூர்ணிமா நம்ம பார்க்குறப்பே அப்படி தான் தெரியுதுங்க, ஒன்றும் வேலை பண்ணுறது கிடையாது, சும்மா வந்து மேக்கப் ரிமூவ் பண்ணுறது, மேக்கப் போடுறது, அங்கிட்டு மாயா கிட்ட பேசுகிறது, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறது, கண்டென்ட்டோட கொடுக்குறது கிடையாது. கேமில் கான்ட்ரிபியூஷனும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கங்க. சரியா? மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.